எங்கள் ஏரியா பொறுத்த வரைக்கும் கரண்ட்டு பிரச்சனை நிறையா இருந்தது. அதெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு.
பெண்களுக்கு சுய உரிமை தோழன் 1000 ரூபான்னு கொடுத்துருக்காருங்க. இல்லம் தேடி கல்வி கொடுத்துருக்காருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் காலை சிற்றுண்டி உணவு கொடுத்துருக்காருங்க.
வின் பண்ண இடத்துல மட்டும் சில விஷயங்களை செய்யல மக்களுக்காக, விவசாய மக்களுக்காக. வின் பண்ணாத இடத்துலலாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் கொடுத்துருக்காரு. 7 ஊருக்கு 7 டிராக்டர் கொடுத்துருக்காரு வந்து பார்த்தீங்கன்னா.
நலத்திட்டங்கள்லாம் சரிவர மக்களுக்கு போய் சேரலை. அந்த ஒரு அதிருப்தியில் மக்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது இது எடுத்து பார்த்தோமா, அவங்க எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ணல.
மெயினாக பெண்களுக்கு உண்டானது இந்த தாலி திட்டம், கல்யாணம் ஆனால் அந்த காசு கொடுக்குறது, குழந்தைங்களுக்கு இந்த லேப்டாப்பு, சைக்கிளு, இதெல்லாம் பெண்களுக்கு உண்டானது எல்லாமே நிப்பாட்டிட்டாங்க. எதுவுமே இல்லை, எந்த உரிமையுமே இல்லை.
இது வரைக்கும் வந்து யாருமே வந்து எதுவும் நல்லது செய்யலை. ரொம்ப இதுவாக இருக்குது, கஷ்டமாக மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுது.
ஆனால் இப்போ விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் இப்போ அந்த எம்பி நடக்குது, அது வந்து அதிமுக, திமுக நிறைய பேர் வந்து களமிறங்கியிருக்காங்க. ஸோ நம்ம விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? யார் வந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்கள் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பானை சின்னத்தில் நிற்கிறாரு. டிபிஐலேருந்து பானை சின்னத்தில் நிற்கிறாரு. டிஎம்கே அலைன்ஸ்ன்றதுனால எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே வந்து பானை சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். எதனால் எங்கள் ஏரியா பொறுத்த வரைக்கும் கரண்ட்டு பிரச்சனை நிறையா இருந்தது. அதெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு. இப்போ நாங்கள் வந்து பானை அலைன்ஸுன்றதுனால, திமுக வந்து அலைன்ஸுன்றதுனால எங்களுடைய ஓட்டெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து எங்கள் ஏரியா நாங்கன்னு இல்லை, எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. பானைக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்னும் நிறையா திட்டம் நிறையா சொல்லியிருந்தாங்க. சொன்னதையும் செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வீடு தேடி கல்வி இருக்குது. பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய், அது சும்மா விஷயம் கிடையாது. 1000 ரூபாய் யார் கொடுப்பா? இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ பேர் வந்தாங்க, அவங்களாம் யாரும் கொடுக்கலையே, இவர் தானே கொடுத்தாரு. இப்போ லேடிஸ் ஓட்டுலாம் எங்கள் ஊர்லலாம் பார்த்தோன்னா இன்னும் அதை பற்றி தான் பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய திட்டம் இருக்குது. இப்போ விவசாயிகளுக்கு 1.5 லட்சம் பேருக்கு வந்து இலவச கரண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. லேடிஸ்க்கு வந்து பேருந்து போகிறதுக்கு அவங்களுக்கு தனியாக பஸ் அலவன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஏகப்பட்டது எங்கள் ஏரியாவில் பண்ணியிருக்கிறதுனால எங்கள் ஏரியா பொறுத்த வரைக்கும் பானை சின்னத்துக்கு திமுக அலைன்ஸ்ன்றதுனால அவங்களுக்கு பானை சின்னத்துக்கு தான் வந்து ஓட்டு போடுவாங்க.
இப்போ விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்த எம்பி எலெக்ஷனில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தாக்கா விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா பானைக்கு தான் சார் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து மத்தியில் வந்து 10 வருஷமாக பிஜேபி ஆட்சி இருந்துச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து 10 வருஷத்தில் ஒன்றுமே செய்யலை, ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியல. ஆனால் ஆட்சி மாற்றம் வரணுன்றதுனால நாங்கள் வந்து திமுக கூட்டணின்றதுனால திமுக கூட்டணிக்கு பானைக்கு தான் ஓட்டு அதிகமாக விழும். அதான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் சொல்லிக்கிறாருங்க வாக்குறுதி. அவர் வந்து பெண்களுக்கு சுய உரிமை தோழன் 1000 ரூபான்னு கொடுத்துருக்காருங்க. இல்லம் தேடி கல்வி கொடுத்துருக்காருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் காலை சிற்றுண்டி உணவு கொடுத்துருக்காருங்க. இன்னும் நிறைய செய்கிறாரு, இன்னும் நிறைய செய்யணும்னு நினைக்கிறாருங்க. அதனால் கண்டிப்பாக வந்து ஸ்டேட்டில் வந்து இப்போ முதலமைச்சர் என்னும் போது இப்போ இதே மாதிரி தானே இப்போ அவர் பண்ணி ஜெயிச்சாருனாக்கா சென்ட்ரல்லையும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு வரும், வாய்ப்பு உண்டு. இவர் அந்த அளவுக்கு செய்வார். ஆட்சி மாற்றம் வந்தால் கண்டிப்பாக அவர் செய்யறதுக்கு இவர் ஏற்பாடு பண்ணுவார். அதனால வந்து நாங்கள் விரும்புறது எல்லாமே பொதுவாக பார்த்தாலே வந்து இங்கே திமுக கூட்டணி தான் ஜெயிக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
சார், இப்போது விழுப்புரம் அந்த ஆரணி தொகுதியில் வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் வந்து பலரும் களமிறங்கியிருக்காங்க. அதிமுக, திமுக, அப்புறம் நிறைய பேர் வந்து களமிறங்கியிருக்காங்க. ஸோ நம்ம தொகுதியில் வந்துட்டு எந்த வேட்பாளர் வந்துட்டு வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்க? யாருக்கு அதிக வெற்றி வாய்ப்பு இருக்குது? யார் அந்த முன்னிலையில் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
நம்ம தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மோஸ்ட்லி சப்போர்ட் பண்ணுறது இஎன்எஸ் மக்கள் சேவை இயக்கம் தலைவரான இஎன்எஸ் சேகரன் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதிக ஓட்டு வாங்குவார், வெற்றி பெறுவார் நினைக்கிறோம். அவர் சுயேட்சையாக நின்னாலும் அவர் பக்கம் நிறைய இளைஞர்கள் எல்லாருமே இப்போ அவர் அதிகமாக ஃபாலோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவிலும் சரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி தான், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறது இஎன்எஸ் சேகரனை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நாங்களும் அவர் தான் ஃபாலோ பண்ணி ஓட்டு போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். ஆக்சுவலாக இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வின் பண்ண இடத்துல மட்டும் சில விஷயங்களை செய்யல மக்களுக்காக, விவசாய மக்களுக்காக. வின் பண்ணாத இடத்துலலாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் கொடுத்துருக்காரு. 7 ஊருக்கு 7 டிராக்டர் கொடுத்துருக்காரு வந்து பார்த்தீங்கன்னா. அதுவே வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், யாரும் பண்ண முடியாது. அது வந்து ஒரு கட்சி பணத்திலேயே எதுவுமே செய்யல, அவர் சொந்த பணத்தில் செஞ்சிருக்காரு. இப்போ எக்ஸாம்பிள் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அது அண்டப்பட்டுக்கு பாலம் கட்டி கொடுத்துருக்காரு. இது 12 லட்சம் சம்திங் ஊர் ஃபுல்லாக போஸ்ட்டில் நாங்கள் பார்த்தோம். இது ஒரு பெரிய இன்ஸ்பயர்டு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த பணத்தில் செஞ்சது. ஒருவேளை அவர் வின் பண்ணிட்டாரு, ஒரு கட்சி சுயேட்சையாக வந்துட்டாருன்னா அப்போ ஒரு பதவியில் வரும்போது என்ன செய்வேன்றது ஒரு எக்ஸைட்டான விஷயம் தான். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எல்லாருமே இப்போ அவர் பின்னாடி அவர் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ திண்டிவனம் தொகுதியில் அப்படின்னா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு சர்வதேச அளவிலான சதுரங்க போட்டியெல்லாம் நடத்தி கொடுத்தாரு. நாங்கள் அதுக்கெல்லாம் போயிருந்தோம். கிராண்ட் மாஸ்டர்லாம் வந்து விளையாடினாங்க. ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்னையில், கேரளாவில், ஒரு அவுட் சைடில் நடக்கிற டோர்னமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் லோக்கலில் நடந்துச்சு. ஸோ இது மாதிரி ஒரு விஷயங்கள் விளையாட்டு போட்டி அதிகமாக உற்சாகப்படுத்துறாரு, கிரிக்கெட் போட்டி உற்சாகப்படுத்துறாரு. ஸோ அண்ணா வந்தால் நல்லா இருக்குன்றது தான் எங்களோட முக்கியமான ஒரு ஒப்பீனியன். ஸோ ஒரே ஒரு விஷயம் நிச்சயம், மக்களுக்கு செய்கிறத அதுக்கு அடுத்த விஷயம், மக்களுக்கு செய்கிறதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஊழல் இல்லாத ஆட்சி கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஒரு சொந்த பணத்தில் எல்லாமே செய்கிறன்னும் போது ஊழல் இல்லாத ஆட்சி கண்டிப்பாக அமையுன்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா சப்போர்ட் பண்ணுறோம், ரம்பன் சின்னத்தை சப்போர்ட் பண்ணுறோம்.
விழுப்புரம் வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஸோ முதல்ல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். ஸோ நாம இருக்கிற இந்த விழுப்புரம் தொகுதியில் பாராளுமன்ற தேர்தலில் இப்போது நம்ம கட்சியினுடைய இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்ன விஷயம்னா, போன ஏடிஎம்கே ஆட்சியினுடைய நலத்திட்டங்கள்லாம் இந்த ஆட்சியில் நம்ம சொல்லி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போன ஆட்சியில் நடைபெறுகின்ற திமுக ஆட்சியில் இப்போ நலத்திட்டங்கள்லாம் சரிவர மக்களுக்கு போய் சேரலை. அந்த ஒரு அதிருப்தியில் மக்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இது எடுத்து பார்த்தோமா, அவங்க எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ணல. ஸோ இதன் காரணமாக மக்களுடைய ஒட்டுமொத்த பின்னடைவும் எல்லாம் எது போக போகுதுன்னா, இதுக்கு அடுத்து மாற்று ஒரு கட்சியாக நம்மளுடைய ஏடிஎம்கே தான் பாய்ந்திருக்கோம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு ஏடிஎம்கேக்கு தான் நிச்சயமாக உண்டு.
விழுப்புரத்தில் வந்துட்டு யார் ஜெயிப்பார் நினைக்கிறீங்க? யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்?
அதிமுக ஜெயிச்சா நல்லா இருக்கும், எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கும்.
எதுக்காக வந்துட்டு அவர் வருவார்?
அம்மா ஆட்சி இருக்கும்போது நல்லா பெண்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. இப்போ திமுக வந்ததுலேருந்து பெண்களுக்கு உண்டான உரிமை எல்லாமே போச்சு.
முக்கியமாக வந்து லேடிஸுக்கு தான் அம்மா எல்லாமே செஞ்சாங்க கொண்டாங்க. இப்போ எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம். அம்மா ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும். மெயினாக பெண்களுக்கு உண்டானது இந்த தாலி திட்டம், கல்யாணம் ஆனால் அந்த காசு கொடுக்குறது, குழந்தைங்களுக்கு இந்த லேப்டாப்பு, சைக்கிளு, இதெல்லாம் பெண்களுக்கு உண்டானது எல்லாமே நிப்பாட்டாங்க. எதுவுமே இல்லை, எந்த உரிமையுமே இல்லை. சும்மா இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு திமுக ஆட்சி சொல்கிறாங்க. இதுவரை எதுவுமே செஞ்சதில்லை. ஆட்சியில் வந்து எல்லாமே நிப்பாட்டுனது, விலைவாசிலாம் எல்லாமே உயர்வாகி போச்சு.
அவர்
விழுப்புரத்துல இருந்து யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி.
ஏன் அவர் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஜெயிச்சாருன்னா அவர் நல்லது செய்வாருங்க. இது வரைக்கும் வந்து யாருமே வந்து எதுவும் நல்லது செய்யலை. ரொம்ப இதுவாக இருக்குது, கஷ்டமாக மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுது.
அவர் வந்தால் நல்லது.
அவர் வந்தால் ஓரளவுக்கு நல்லது செய்வார். எடப்பாடி வந்தாருன்னா நல்லது செய்வார்.